சரி, ஓகே, ஒரு பிரச்சனை வந்துருச்சு, நான் எப்படி ஒரு car manufacturer or OEM dealership கிட்ட ஃபைட் பேக் பண்றதுன்னு நீங்க கேட்டீங்கன்னா, இது மாதிரி நிறைய கன்சியூமர் கேசஸ் இருக்கு. பட் இங்க லீகலா ஃபைட் பேக் பண்ண நிறைய காமன் மேன் யோசிக்கிறது இல்ல. அதை தான் பிராண்ட்ஸ் ரொம்ப ஸ்மார்ட்டா யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு ரூபாய் கொடுத்து நீங்க ஒரு பொருள் வாங்கினாலும் உங்களோட கன்சியூமர் ரைட்ஸை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்றதுக்காகவும், எந்த இடத்துல யாரும் உங்களையே ஏமாத்திரக்கூடாது அப்படின்றதுக்காக என்னோட சைட்ல இருந்து பண்ணக்கூடிய ஒரு சின்ன சப்போர்ட் தாங்க இந்த video. Sir warranty void ஆயிடும் சார். இந்த ஒரு வார்த்தையை கேட்காத கார் ஓனர்ஸை இன்னைக்கு தேதியில நம்மளால பார்க்கவே முடியாது. அலாய்ஸ் அல்லது ஒரு இன்ஃபர்டைன்மெண்ட் அப்கிரேட் இல்ல குட்டியா ஒரு டேஷ் கேம் மாட்டினா கூட OEM dealership எங்க கிட்ட நீங்க பண்ணாட்டா உங்களோட வாரண்டி வாய்ட் ஆயிடும்னு சொல்றத நிறைய இடத்துல நம்ம கேட்டிருப்போம். பட் பல வருஷமா இங்க ஒரு உண்மை மறைக்கப்பட்டுட்டே தான் வருது. லீகலா ஜஸ்ட் லைக் that உங்க கார் மேனுஃபேக்சரர் நீங்க உங்க கார்ல பண்ணக்கூடிய சின்ன அப்கிரேட்ஸ்க்கெல்லாம் உங்க காரோட என்டையர் வாரண்டியை வாய்ட், அதாவது டினை செய்ய முடியாது. தெளிவா சொல்றேன், கொஞ்சம் பொறுமையா எல்லா விஷயங்களையும் கவனிங்க, அப்பதான் உங்களுக்கு புரிய வரும். முதல்ல கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்னு தெரிஞ்சுப்போம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வாரண்டி டினையல்ஸ் அப்படின்றது கிளைம் ஸ்பெசிபிக்கா தான் இருக்கு. அதாவது எந்த விதமான கிளைம்குள்ள நம்ம போறோம் அப்படின்றத பேஸ் பண்ணி தான் அமைஞ்சிருக்கு. நல்லா கேட்டுக்கோங்க, முக்கியமான லைன் இதுதான். நீங்க மாடிஃபை செஞ்ச ஒரு விஷயத்தால கார்ல வர ஒரிஜினல் எக்யூப்மெண்ட்க்கு ஃபெயிலியர் நடந்தா அந்த OEM பார்ட்டுக்கு மட்டும் தான் பிராண்ட் வாரண்டியை டினை பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஆஃப்டர் மார்க்கெட்ல போய் ஒரு ஹெட் யூனிட் அண்ட் ஸ்பீக்கர்ஸ் மாட்டினதுக்காக என்ஜின்ல இஷ்யூ வரப்ப கிளைமை கார் மேனுஃபேக்சரரால ரிஜெக்ட் செய்ய முடியாது. இங்க நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம், நீங்க பண்ணின ஆஃப்டர் மார்க்கெட் மாடிஃபிகேஷனோட ஒயரிங்ல பிரச்சனையாகி ஷார்ட் சர்க்கியூட் ஆச்சு அப்படின்னா வாரண்டி டினை செய்யப்படும். சோ ஒயரிங் இங்க ரொம்பவே ஒரு முக்கியமான ஃபேக்டரா இருக்குது. சரி, நான் போய் எப்படி ஒரு கார் மேனுஃபேக்சர் கிட்ட ஃபைட் பண்றது? நான் ஜஸ்ட் ஒரு பேஸ் மாடல் வாங்கி ஒரு ஹெட் யூனிட் அதுல மாட்டலாம்னு நினைச்சாலே வாரண்டி போயிடும்னு மிரட்டுறாங்க. ரியல் லைஃப்ல கார் பிராண்ட்ஸ் மேல நடந்த கன்சியூமர் கேசஸோட சக்சஸ் அண்ட் ஃபெயிலியர் ஸ்டோரிஸை தெளிவா கவனிச்சோம்னா நீதி, நேர்மை, நியாயம் ஜெயிக்குமா இல்ல தோக்குமா அப்படின்றது நம்மளால எவிடென்ட்டா புரிஞ்சுக்க முடியும். ஃபர்ஸ்ட் கேஸ்ல 2023ல ஒரு ஹிண்டே i20 owner அவரோட கார் மேனுஃபேக்சரர் ஏசி கம்ப்ரஸர் வாரண்டியை டெனைட் பண்ணினாங்க. கேஸ் ஹிஸ்டரி என்னன்னா, அலாய் வீல்ஸ் அவர் மாட்டினதால காரோட வெயிட் லோட் ஜாஸ்தி ஆகிடுச்சு, அதனால ஏசி கம்ப்ரஸர் ஃபெயிலியரை ஃபேஸ் பண்ணிருச்சு அப்படின்ற மாதிரி கார் பிராண்ட் கிளைம் செய்ய, அதை இந்த ஓனர் சென்னை டிஸ்ட்ரிக்ட் கமிஷன்ல ஃபைட் பேக் பண்ணி வாரண்டி கிளைம் அண்ட் காம்பன்சேஷன் இது ரெண்டையுமே கார் மேனுஃபேக்சர் இருந்து வாங்கினார். இதுவே கேஸ் 2 எடுத்துக்கிட்டோம்னா டொயோட்டா பிராண்ட்ல 2021ல நடந்த விஷயங்க இது. அதாவது ஸ்டீரிங் காலம்ல இஷ்யூ வரப்போ அவரு speakers and touch screen infotainment போட்டதால ஒயரிங் ப்ராப்ளம் வந்திருக்கும், அதனாலதான் ஸ்டீரிங்ல ஃபெயிலியர் அப்படின்றது நடந்திருக்குன்னு டொயோட்டா பிராண்ட் கிளைம் செய்ய, அதை அந்த கன்சியூமர் கேஸ் ஃபைல் பண்ணினப்போ விசாரணை கமிஷன்ல ஐஸ் ஒயரிங்க்கும் ஸ்டீரிங் காலம்க்கும் கேஷுவல் லிங்க் எதுவும் இல்லை, ஸோ வாரண்டியை ஹானர் பண்ணி காம்பன்சேஷனை கார் உரிமையாளருக்கு கொடுக்கும்படி உத்தரவிட்டாங்க. இது மாதிரி நிறைய கன்சியூமர் கேசஸ் இருக்கு. பட் இங்க லீகலா ஃபைட் பேக் பண்ண நிறைய காமன் மேன் யோசிக்கிறது இல்ல, அதை தான் பிராண்ட்ஸ் ரொம்ப ஸ்மார்ட்டா யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க.
பேட்டர்ன் என்னன்னா, நீங்க பண்ணின மாடிஃபிகேஷனுக்கும் உங்க கார்ல வந்த பிரச்சனைக்கும் சம்மந்தம் இல்லாட்டா கம்பல்சரி கார் மேனுஃபேக்சரர் வாரண்டியை டினை செய்ய முடியாது. அப்படி பண்ணினா கூட லீகலா நீங்க ஃபைட் பேக் பண்ணி ஜெயிக்க முடியும். மாடிஃபிகேஷன்ல ஒரு சில ஃபேக்டர்ஸை வச்சு low risk, medium risk, high risk அப்படின்னு கேட்டகரைஸ் பண்ணிருக்கோம். அதை பத்தி கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். லோ ரிஸ்க் ஃபேக்டர்ல tyre modification within the limit, I mean base மாடல்ல 14 இன்ச் டயர்ஸ் இருக்கும். பட் டாப் எண்ட் மாடல்ல 16 இன்ச் கிடைக்கிறப்போ நீங்க 16 இன்ச் அலாய் வீல்ஸ்க்கு அப்கிரேட் பண்ணுவதால பெரிதான ஒரு பிரச்சனை வரப்போறதில்ல. ஆடியோ அப்கிரேட்ஸ் பண்றப்போ coupler to coupler harness, then hard seals பயன்படுத்துறப்போ கூடவே இந்த டேஷ் கேம் இன்ஸ்டலேஷன், இது எல்லாமே லோ ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்ல சேர்ந்து வரும். இது எல்லாமே ஒரு பெரிய ரிஸ்கி மாட்ஸ் அப்படின்ற மாதிரி கன்சிடர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. 6 ஏர்பேக்ஸ் மாடல்ல சீட் கவர்ஸ் போடுறப்போ சைட் ஸ்லீவ்ஸ்ல சிங்கிள் ஸ்டிச் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது ஏர்பேக் டிப்ளாய்மெண்ட்டை பாதிக்காது. மீடியம் அண்ட் ஹை ரிஸ்க் கேட்டகரியில ECU remap, tuning box like wind பூஸ்டர்ஸோட பயன்பாடு, then high voltage bulbs use பண்றது எல்லாமே மீடியம் டு ஹை ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்ல சேரும். தென் எல்லாருமே கேட்கறது, இந்த பேஸ் டு டாப் கன்வர்ஷன்ஸ்ல மேஜரா OEM parts நீங்க சோர்ஸ் பண்ணி பயன்படுத்துறப்போ கப்ளர் டு கப்ளர் ஃபிட்மெண்ட் கிடைக்கும். அப்போ பிரச்சனைகள் அப்படின்றது பெருசா வரதில்ல. தென் எல்லாருமே கேட்கறது, இந்த க்ரூஸ் கண்ட்ரோல் ஃபிட் பண்றப்போ ECM over right பண்ணாம OEM டைப்ல பண்ணிட்டா பிரச்சனைகள் வராதுங்க. நீங்க மாட்டின ஒரு ஆஃப்டர் மார்க்கெட் ஃபிட்மெண்டால பிரச்சனை வராம வேற ஒரு ரீசன்னால OEM spare part போகுது அப்படின்றப்போ கார் மேனுஃபேக்சரர் வாரண்டி தரமாட்டோம்னு நியாயம் இல்லாம நடந்துகிட்டா நீங்க அதை ரிட்டன் ஃபார்மேட் லெட்டர் ஹெட்ல ஆர் இமெயில்ல சோர்ஸ் ஆஃப் இஷ்யூ என்னன்னு டிஃபைன் பண்ணி தர சொல்லி வாங்கிக்கோங்க. முதல் விஷயம் நீங்க செய்ய வேண்டியது, ஃபர்ஸ்ட் அதை OEM customer கேர்ல நீங்க ஆஃப்டர் மார்க்கெட்ல ஃபிட் பண்ணின பார்ட்டோட போட்டோஸ், பில்ஸ் அண்ட் டீடைல்ஸை மென்ஷன் பண்ணி நான் மாட்டின ஆஃப்டர் மார்க்கெட் ஃபிட்மெண்ட்க்கும் OEM dealership deny பண்ற, ஃபார் எக்ஸாம்பிள் நாம ஒரு ஸ்பீக்கர் போட்டிருப்போம், அதுக்கும் சஸ்பென்ஷனுக்கும் எந்தவித சம்மந்தமும் இருக்காது. ஆனா OEM dealership warranty தர மறுக்கிறப்போ OEM customer கேர்ல கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி கம்ப்ளைண்ட் நம்பரை வாங்கிக்கோங்க. முக்கியமான ஃபேக்டருங்க, இந்த எக்ஸ்டெண்டட் வாரண்டிலாம் போடுறப்போ இந்த எக்ஸ்டெண்டட் வாரண்டில என்னெல்லாம் கவர் ஆகும் அப்படின்ற ஒரு தெளிவான லிஸ்ட்டை வாங்கி பார்த்துக்கோங்க. அதை கண்டிப்பா கார் மேனுஃபேக்சரர்ஸ் கொடுக்கணும். ஏன்னா ஸ்டாண்டர்ட் வாரண்டியில கவர் ஆகிற எல்லா விஷயமும் எக்ஸ்டெண்டட் வாரண்டியில இங்க கவர் ஆகிறது இல்ல. ஒரு ரூபாய் கொடுத்து நீங்க ஒரு பொருள் வாங்கினாலும் உங்களோட கன்சியூமர் ரைட்ஸை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்றதுக்காகவும், எந்த இடத்துல யாரும் உங்களையே ஏமாத்திரக்கூடாது அப்படின்றதுக்காக என்னோட சைட்ல இருந்து பண்ணக்கூடிய ஒரு சின்ன சப்போர்ட் தாங்க இந்த வீடியோ. நம்ம நிறைய ஆஃப்டர் மார்க்கெட் வீடியோ போடுறோம். இங்க நான் ஒன்னு சொல்லிக்க விரும்புறேன், நாம ப்ரொமோட் ஆர் கொலாப் பண்ணின ஆஃப்டர் மார்க்கெட் ஷாப்ல நீங்க ஃபிட்மெண்ட் பண்றப்போ ஏதாச்சும் பிரச்சனைகளை நீங்க ஃபேஸ் பண்ணினா நீங்க டைரக்டா எங்க டீமை ரீச் பண்ணலாம். சப்போர்ட் பண்றதுக்கு நாங்க இருக்கோம். ஸோ I hope இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்கும் நம்புறேங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் எப்பவுமே சொல்றது தான், ரோட்ல போய் வரப்ப உங்களை நம்பி இப்படி ஒரு குடும்பம் இருக்கோ அதே மாதிரி ரோட்ல போய் வர சக மனிதர்களை நம்பி நேசிக்கிற ஒரு குடும்பம் இருக்கு. அது சர்ச்சரை வேணாம், பத்திரமா போய் பத்திரமா வாங்க. டாடா, டேக் கேர், பபாய்.